அடியேனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த அதிகால நேரத்தில் கூடி வந்திருக்கிற அன்பு சகோதரர் சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக அடியேன் வியாதிப்பட்ட நேரத்துல முகம் பார்க்க முடியாத, முகம் அறியாத அன்பு பிள்ளைகள், கிறிஸ்துவுக்குள் அன்பான பிள்ளைகள் எனக்காக அதிகமாய் ஜெபித்தீங்க. அது நான் கேள்விப்பட்டாலும் கர்த்தர் அதை கண்டிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு மீண்டுமாக நான் நன்றி சொல்லி ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன். இந்த நாளில கூட நாம் ஏறக்குறைய 20 நாட்களுக்கு பிறகு ஒரு தலைப்புல நாம் சில வசனங்கள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் என் வாழ்வில செய்த நன்மைகள் ஏராளம். அதை நான் சாட்சியாக கடந்த வாரத்துல சொன்னேன். கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வது எப்படி? எல்லாரும் நம்ம கூடி வருகிற தெய்வ சமூகத்துல கூடி வந்து ஜெபிக்கிற காரியமே ஏதாவது ஒன்று கேட்கணும் ஆண்டவரிடத்துல. கேளு, கேட்டு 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 கேட்டுதான் நாம் அதை பெற்று மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம், சமாதானம் பெறுகிறோம், ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துகிறோம். அதை எப்படி கேட்டு பெற்றுக் கொள்வது ஆண்டவரிடத்துல? அவர் பட்சபாதம் உள்ள கடவுள் அல்லவே, எல்லாருக்கும் அவர் நன்மை செய்கிற அவராகவே இருக்கிறாரு. அதை நாம் எப்படி பக்குவமாக அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக் கொள்வது என்பதை நாம் சற்று தியானத்தோடு கடந்து போகலாம். சரி, தேவனிடத்துல கேட்டு பெற்றுக் கொள்வதுன்னா எதை பெற்றுக் கொள்வது? முதலாவது அதை யோசிக்கணும். எதை அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கணும்? நமக்கு ஆசீர்வாதம், அதுதான் எல்லாருக்கும் காமனா தெரிஞ்சது. ஆசீர்வாதம், என்னை ஆசீர்வதிக்கணும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், என்னுடைய தகப்பனார் மூதாதையருக்கு ஆசீர்வதிக்கணும், என் உறவுகளை ஆசீர்வதிக்கணும். இந்த ஆசீர்வாதம் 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 இது மட்டும் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக் கொள்வது மாத்திரம் ஆண்டவர் விரும்புகிறவர் அல்ல. எல்லா நேரங்களிலும் ஆசீர்வாதத்தை கடைசியா கேட்கலாம். அதற்கு முன்னாடி பிறருக்காக ஜெபிக்கணும். என் எதிர் வீட்டுல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படலையே, நானும் அவரும் ஒன்றா பழகுறோம், ஆனா ஒரு காலம் வரும்போது நான் மகிமையில ஆண்டவரோடு பிரவேசிப்பேன், அவன் எரிகிற அக்கினிக்கு அவன் கடந்து போவானே, அவனை ரட்சியும் ஆண்டவரை. அதற்காக நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். நம்ம எப்படி ஜெபம் செய்யணும்? ஆண்டவரே இந்த விதமா தான் நான் ஜெபிக்கணும், நான் அலுப்பக்கூடாது வாயினால அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும்.
நான் எப்படி இந்த பூமியில பொல்லாத உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்க எப்படி எங்களை தற்காத்துக் கொள்வது, பாதுகாத்துக் கொள்வது, அதை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். வியாதி வந்த பொழுது ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க. இப்ப எனக்கு வந்த போது நீங்க எல்லாம் ஜெபம் பண்ணீங்க. உங்கள எத்தனையோ பேருக்கு சின்ன சின்ன பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் வரும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் ஜெபிக்கிறோம். அதை எப்படி ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக் கொள்வது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். பிறருக்கு முன்னாடி நான் எப்படி கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று வாழ்கிறோம்? அந்த கிறிஸ்தவள் என்று சொல்லுகிற பொழுது அந்த கிறிஸ்துவை அணிந்திருக்கிறோமா, கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரா என்பதை நம்ம ஆராய்ந்து அதன்படி நம்ம பக்குவப்பட்டு மற்றொரு பிறருக்கு முன்னாடி சாட்சியா நிற்க வேண்டும். பிரசங்கம் பண்ணுவதற்கு, மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதற்காக ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கணும். நான் ஆண்டவர் அநேக ஆயிரக்கணக்கான பிரசங்கத்தை நான் கேட்டுட்டேன். நான் மற்றவங்களுக்கு நான் எப்படி சொல்றது? கேட்டுக்கிட்டே நாமளே சுயநலவாதியா இருக்கக்கூடாது. எனக்கு கிடைச்சிடுச்சு, எனக்கு சாப்பிட்டுட்டு நான் திருப்தி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே இல்லாம பிறருக்கு நான் எப்படி இருக்கணும், பிறருக்கு நான் எப்படி ஆண்டவரை பத்தி சொல்லணும், அதை குறித்து ஆண்டவரிடத்துல கேட்கணும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நம்முடைய ஆசீர்வாதத்துக்காகவும் கடைசியா நம்ம ஜெபிக்கணும். என்னையும் என் மனைவி பிள்ளைகள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பெற்றோர், என்னுடைய உறவுகள், இவங்களுக்காகவும் நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம கேட்டு பெற்றுக் கொள்ளணும். வேதத்துல சொல்லுகிறபடி யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 13, 14 வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கிற பொழுது, யோவான் 14 13, 14 வசனங்கள், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி அதை செய்வேன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு. என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். இந்த ரெண்டு வசனத்தை தான் சொல்லுது. யோவான் 14 13, 14, நீங்கள் என் நாமத்தினாலே, என் நாமம் சொல்லும் பொழுது யார் சொல்றாரு இதை? இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்க எதை கேட்பீர்களோ குமாரன் பிதாவிலே மகிமைப்படும்படி. குமாரன் யாரு? கிறிஸ்து. அவர் பிதாவிலே மகிமைப்படும்படியாக அதை நமக்கு செய்வாரு, செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது பிதாவினிடத்திலே குமாரன் மகிமைப்படும்படியான வார்த்தைகளை சொல்லி ஆண்டவரிடத்துல பிதாவினிடத்துல நம்ம கேட்கும் பொழுது கட்டாயம் அதை செய்கிறார். அது 13, 14, 14வது வசனம் சொல்ல, என் நாமத்தினாலே, அதாவது என்னுடைய பெயரை சொல்லி நீங்க எதை கேட்டாலும் அதை செய்வேன் அப்படின்னு. நாமெல்லாம் எப்படி ஜெபிக்கிறோம்? யார் பெயரை சொல்லி ஜெபிக்கிறோம்? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சாமி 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 சாமின்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, Jesus வே Jesus வே Jesus வேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, கர்த்தாவே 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 என்று சொல்லி ஜெபம் பண்றாங்க. இப்படி பல பேர் பல விதமா ஜெபம் பண்றாங்க. ஆண்டவருக்கு உகந்தது கரெக்ட், சரியா அவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி நம்ம ஜெபிக்க வேண்டுமானால் கர்த்தரிடத்துல தான் நம்ம சொல்லி ஜெபிக்கணும். கடைசியா முடிக்கும் பொழுது எல்லா காரியத்தையும் அரை மணி நேரமோ, 1 மணி நேரமோ, 2 மணி நேரமோ, 10 நிமிஷமோ, 5 நிமிஷமோ எல்லா காரியத்தையும் கேட்டு முடிக்கும் பொழுது Jesus வின் மூலமாய் கேட்கிறேன் பிதாவே அப்படிதான் முடிக்கணும். அப்படிதான் நம்ம செய்யறோம். ஆனா இதுக்கு நடுவுலயே என்ன பண்றோம்? Jesus வே Jesus வே, சாமி சாமி. இந்த சாமி என்ற வார்த்தையை முழுக்க முழுக்க நம்ம அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் சொல்றாங்க, நீ பெரிய பெரிய போதகர்கள், சின்ன சின்ன சுவிசேஷகர்கள், விசுவாச மக்கள், வளர்றவங்க, வளர்ந்தவங்க எல்லாருமே ஒரு சின்ன மிஸ்டேக் தான், பெரிய குற்றம் இல்ல. அது சாமி சாமி சாமின்னு சொல்லுவாங்க. இந்த சாமின்ற வார்த்தையை நம்ம எடுத்துடணும். ஏன்னு சொன்னா சாமின்ற வார்த்தை பைபிள்ல, முழு பைபிள்ல ரெண்டே ரெண்டு இடத்துலதான் இருக்கும். ஒன்னு யோனாஸ் தீர்க்கதரிசன புத்தகத்துல இருக்கும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும் இந்த சாமின்ற வார்த்தையை பயன்படுத்திருப்பாங்க. அது கூட யாருன்னா விக்கிரகத்துக்கு, விக்கிரகத்தை குறித்து சொல்லும் பொழுது அந்த வார்த்தை வரும். மற்றபடி வேதத்துல எங்கேயுமே சாமின்னு இருக்காது. மொழிபெயர்ப்பும் சரி, புதிய மொழிபெயர்ப்பு, பழைய மொழிபெயர்ப்பு எங்கேயுமே சாமின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. தேவன் என்றும் கர்த்தர் என்றும் பிதா என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கும். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது கருத்தாய் நம்ம கேட்கணும். சரி, எப்படி கேட்கணும் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லப்படும் பொழுது ஒரு சம்பவத்தை சொல்றது. தேவனுடைய சித்தத்தின்படி நாம ஜெபிக்கணுமா, அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கணுமா. அங்க பவுல் என்ற ஒரு தேவ மனுஷன் என்ன பண்றாரு, நேர்த்தெரு என்ற வழியில அவர் கடந்து போகிறார் குதிரை மேல. எதுக்காக போறாருன்னா, கிறிஸ்தவங்கள் எல்லாம் கொலை செய்யணும், சபைகளை நாசப்படுத்தணும், அவர்களெல்லாம் அடிச்சு விரட்டி சிறைச்சாலையில கொண்டு வந்து போடணும்ன்ற ஒரு கோபத்தோட பெரிய அதிகாரி கிட்ட அதுக்கு உள்ள சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போறாரு. போகும்போது நடுவுல அவரை சந்திக்கிறார் தேவன், இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது கீழே விழுந்து ரெண்டு கண்களும் தெரியாம போயிடுது. சம்பவம் நமக்கு தெரியும், வாசித்திருக்கிறோம். அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. வானத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்குது, சவுலே சவுலே என்கிற சத்தம் கேட்கும்போது சொல்றாரு, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் ஆண்டவரே அப்படின்னு பவுல் கேட்கிறாரு. இதுதான் முக்கியம், அந்த அந்த சம்பாஷணையில இதுதான் முக்கியம். அப்போஸ்தலர் 9:6 இது நீங்க வாசிக்கும் போது தெரிஞ்சுக்கலாம். நான் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கிறீங்க ஆண்டவரே அப்படின்னு பவுல் ஆண்டவரிடத்துல கேட்கிறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இன்னென்ன விதமா நீ எழுந்து போ, எங்கெங்க இந்த சம்பவம் நடக்கும், அதன் பிறகு எனக்கு ஊழியம் செய்யணும்னு ஆண்டவர் சொல்லிடுறாரு. நடந்தது என்ன தெரியுங்களா? அவர் சொன்ன பிரகாரம் எல்லாம் நடக்குது. 20வது வசனத்துல, அதாவது அப்போஸ்தலர் 9:20 வரும்போது, தாமதமின்றி கிறிஸ்துவை குறித்து ஆலயங்களிலே அவர் பிரசங்கம் செய்தார். அப்போ தேவ சித்தத்தின்படி நாம ஜெபிக்கிற பொழுது, தேவ சித்தத்தின்படி நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற பொழுது, தேவனுக்கு சித்தம்படி நம்ம நடந்து கொள்ளுகிற பொழுது, அவர் நமக்கு கருத்தாய் நம்மை வழிநடத்துவார். நம்முடைய வார்த்தையை அவர் செவி கொடுத்து கேட்பார். நாம என்ன கேட்கிறோமோ அதை நமக்கு கொடுப்பார். அதுதான் அங்க முக்கியப்படுத்துகிறது. சிலர் என்ன பண்ணுவாங்க, எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனத்துல சொல்லப்பட்ட பிரகாரம், நாம் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறாராம். அப்போ எப்போ ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவளாய் நம்ம முழுமைப்படுகிறோமோ அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் வாசம் பண்ணிட்டு அவர் தூங்கி எழுந்திருக்கிறவர் அல்ல. நம்ம எங்க போறோம், எங்க வரோம், என்ன மனசுல நினைக்கிறோம், என்ன பேச வரோம், என்ன பார்க்கிறோம், என்ன செய்யறோம்ன்றத எல்லாவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாக கிரியைகளினாலே நம்மை நடத்தி கொண்டு போவார். நம்ம இச்சிக்கிற ஒரு காரியம், உலகத்துல நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கிறோம், ஒரு பொருளை பார்த்து ஒரு காரியத்தை இச்சிக்கிறோம், அது இது நமக்கு கிடைக்குமா, இது கொடுப்பாங்களா, இது நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு இச்சை. அப்படி பண்ணும் பொழுது நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவாரு, அதை சீர் செய்து கொடுப்பாரு. அது வேண்டாம், நீ நேரா நீ இந்த வழியில போ அப்படின்னு நம்ம இருதய சிந்தனைகளை அவர் மாற்றி அவர் உள்ள நமக்கு வாசம் செய்து கிரியை செய்து கொண்டிருப்பார். எப்போ? கிறிஸ்துவுக்குள் நம்ம வளருகிற பொழுதுதான், உலகத்தோடு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அல்ல. கிறிஸ்துவுக்குள் நான் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளுகிற பொழுது இந்த காரியம் நமக்கு நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அவர் நம்ம வேண்டதற்கும் நம்ம நினைப்பதற்கும் அதிகமா நமக்குள்ளே அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகினால தான் அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக் கொள்ளணும். மார்க்கு சுவிசேஷத்துல முதல் அதிகாரத்துல 40-41 வசனங்களை பார்க்கிற பொழுது குஷ்டரோகி ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த குஷ்டரோகி இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த வழியா கடந்து போகிறார். 1வது அதிகாரம் மார்க்கு 40, 41, 42 வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க குஷ்டரோகி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து கடந்து போகிறார். இது யாருன்னு கேட்கிறாரு. இவர் இயேசு கிறிஸ்து போகிறான்னு சொல்லும் பொழுது, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கேட்கிறான். ஒரு குஷ்டரோகி கடவுளிடத்துல கேட்கும் போது தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்துக் கொண்டு உமக்கு விருப்பமானால், உமக்கு சித்தமானால், நீங்க விரும்பினீங்கன்னா எப்படி அழகா சொல்றான் பாருங்க. அந்த குஷ்டரோகிக்கு கேட்பது போல நம்ம கேட்பதில்லை. அப்ப ஆண்டவர் உடனே சொல்றாரு அங்க 41வது அதிகாரத்துல, இயேசு மனதுருகி, அங்க சொல்லப்படுகிறது, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு அப்படின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு பாருங்க. அந்த நம்ம கேட்கிற விதம் அப்படி இருக்கிறது. அந்த குஷ்டரோகி கேட்கிறாரு, என்ன சுத்தமாக்கிடுங்க, நீங்க நல்லா தேவனுடைய குமாரன் அப்படி இப்படின்னு அலுப்புல வார்த்தைய, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறான். உடனே எனக்கு சித்தம் உண்டுப்பா, நீ சுத்தமாகு, அழகா தொட்டு அவனை சுகம் கொடுக்கிறாரு. அப்போ ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்தவர்களா நம்ம ஜெபிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இவ்விதமாக ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்துல 7வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பொல்லாதவர்களாகிய நீங்கள், யார் சொல்றாருங்க? அவருடைய சீஷர்களே சொல்றாரு. ஏன்னு சொன்னா, பொல்லாத உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற சீஷர்கள் இன்னும் பரிபூரணப்படல, இன்னும் தேவராஜ்யத்துக்கு உகந்தவர்களாய் முழுமைப்படல, முழு பரிசுத்தவான்களாய் இன்னும் மாறல. அவர் சொல்றாரு, பொல்லாதவர்களாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவு செய்யும் பொழுது, உங்க சொந்த குழந்தைகளுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நல்லது தானே செய்வீங்க. யாராவது தீமை செய்வோமா? இன்னைக்கு அரகன் லேடிங்கெல்லாம் இருக்காங்க, அரகன் ஃபாதர் எல்லாம் இருக்காங்க, அப்பாங்கெல்லாம் பிள்ளையை கழுத்தறுத்து கொள்றது, பிள்ளைய நெருப்புல தூக்கி போடுறது, குளத்துல தூக்கி போடுறது, தான் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லாத பிள்ளைகளையும் கொண்டு போடுறது, இப்படி நிறைய நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக கேள்விப்படுறோம் பல இடங்களில. அந்த அப்படிப்பட்ட பிசாசின் பிள்ளைகளை நம்ம சொல்ல வரல. நாம சாதாரண நடைமுறையில இருக்கிற மக்கள், உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கடவுள் பக்தி, எந்த ஆன்மீகத்திலேயே இருக்கிற மனுஷனா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ ஆன்மீகத்தில இருந்தாலும் சரி, ஒரு நடுத்தர மக்கள் என்ன செய்வாங்கன்னா, எந்த பிள்ளைக்கும் கெட்டது செய்ய மாட்டாங்க, தீமை செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம கூடி வந்திருக்கிற நாம யாராவது நம்ம பிள்ளைக்கு தீங்கு செய்வோமா? நல்லது கொடுக்கறதுக்கு பதில் தப்பா கொடுப்போமா? நிச்சயமா கொடுக்க மாட்டோம். பார்த்து பார்த்து அது நல்லதா, அதுல ஏதாவது தூசி தும்பு இருக்க போது, அது இப்படி இருக்க போது, அப்படி இருக்க போது, இந்த உணவு கொடுத்தா பிள்ளைக்கு கெட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி பல காரியங்களை யோசித்து தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்போம். அதைத்தான் அங்க ஆண்டவர் சொல்லும் போது அழகா சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவு செய்யும் பொழுது, நல்லது செய்றீங்களே, பரலோகத்தில் இருக்கிற பிதா கேட்பவர்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அது நான் சுருக்கி சொல்றேன், எவ்வளவு அழகா சொல்லிருக்கிறார் பாருங்க. பரலோகத்தில் இருக்கிற குரு தான் நமக்கெல்லாம் அப்பாவா இருக்கிறாரு. அவர்கிட்ட நாம எல்லாம் கேட்கும் போது அவர் நல்ல ஈவு கொடுக்காம கெட்டதை செய்வாரா? இப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் எத்தனையோ முறை ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பெற முடியாம இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? அது ஆண்டவர் நமக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. நீங்கள் யாக்கோபு புஸ்தகத்துல 4வது அதிகாரம் 3வது வசனத்துல சொல்றாரு. யாக்கோபு 4:3, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெறாமல் இருப்பது தகாத விதமாய் கேட்பதினால் தானே அப்படின்றாரு. தகாத விதமாய், ஆண்டவருக்கு சித்தம் இல்லாததை, ஆண்டவருக்கு விரும்பாததை, ஆண்டவர் வேலை வரும் பொழுது சில காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் கேட்டதை உடனே கொடுக்க மாட்டாரு. சில விஷயங்கள் உடனே செய்வாரு, சில விஷயங்கள் மிரக்கல் நடக்குது, சில விஷயங்கள் தாமதிக்குது, சில விஷயம் நீண்ட தாமதம் ஏற்படுது. இதற்கெல்லாம் அவருடைய சித்தம் நிறைவேறணும். இப்போ திராட்சை ரசத்தை தண்ணீரை திராட்சை ரசமா முதல் அற்புதம் செய்யும் பொழுது அவங்க அம்மா அவங்க அந்த கற்பத்தில் சுமந்த தாயே சொல்றாங்க, இங்க திராட்சை ரசம் குறைவு போட்டு போச்சு கல்யாண வீட்டுல, நீங்க பண்ணுங்க ஏதாவதுன்னா. ஸ்திரீ என்றார், அம்மான்னு சொல்லல அந்த இடத்துல. அந்த அம்மாவை பாக்கல, என்னுடைய தாய் எனக்கு சொல்றாங்களே உடனே கீழ்ப்படிந்ததை செய்யணும்ன்ற ஒரு மாம்ச பிரகாரமா அவர் யோசிக்கல. தேவ பிள்ளையா அவர் சொல்றார், ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல அப்படின்றாரு. அப்போ அவருடைய வேலை வரணும், அவருடைய சித்தம் இருக்கணும், அவர் செய்ய நினைத்ததை நினைக்கக்கூடியதா இருக்கணும். இப்படி பல காரியங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சிலருக்கெல்லாம் உடனே நடக்குதுன்னா, அப்ப பாருங்க, எனக்கு வியாதி வந்த போது ஒரு ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், எங்க போறது எப்படி போறதுன்னு அன்னைக்கு உங்களுக்கு சாட்சி சொன்னேன். எப்படி நாளைக்கு 18ஆம் தேதி வெளியே அனுப்பிடுறாங்க, நான் எந்த ஹாஸ்பிட்டல் போகுது, அவர் சொல்ற ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளவு தூரத்துல போயிருக்க முடியாது, என்ன பண்ண திகைத்துக்கிட்டு இருக்கும்போது ஏஞ்சல் மாதிரி ஒரு அம்மா வராங்க. 10 நிமிடம் தான் பேசுறாங்க. நாளைக்கு நீங்க எங்க போறீங்கன்றாங்க, எனக்கு தெரியலன்றேன். அவங்க கூகுள்ல பார்த்துட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அந்த பர்டிகுலர் டாக்டர் இருப்பாங்க, நீங்க போங்கன்றாங்க. அதே மாதிரி அவங்களே போயிட்டு ராத்திரி 10:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறாங்க. அடுத்த நாள் போறோம், அவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த குறிப்பிட்ட ஒரு டாக்டர் பேரை திரும்ப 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 அவங்க இருதயத்துல சொல்றாரு. அவங்க அதை என்கிட்ட சொல்லல, மறைச்சிட்டாங்க அன்னைக்கு. அடுத்த நாள் தான் வந்து சொல்றாங்க, இந்த பேரை எனக்கு நேத்து ராத்திரி உங்களை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா நான் தான், எனக்கும் டாக்டருக்கும் சம்பந்தம் இல்லை, நான் வைத்தியர்கிட்ட போறதே இல்லையே, டாக்டர்கிட்ட போற பழக்கமே இல்ல, எனக்கு 61 வயசு ஆகுது, இது வரைக்கும் மருத்துவரை பார்த்தது இல்ல. ஆனா மருத்துவரை குறிச்சு என்னிடத்துல ஏன் ஆண்டவர் பேசுறாருன்னு சொல்லிட்டு தான் நேரா உங்களை வந்து பார்க்க வந்தேன். இப்போ அந்த பர்டிகுலர் கூகுள்ல பார்த்து நம்ம போய் கண்டுபிடிச்ச அந்த ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா எனக்கு என்ன பேர் சொன்னார் ஆண்டவர், அதே பேரு அங்க இருக்குது, அந்த டாக்டர் தான் அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ நல்லா யோசித்து பாருங்க, இது யார் நடத்துகிற விதம், இது யாருடைய சித்தத்தின்படி நடக்குது. அப்ப நம்ம இது எப்படி கிடைக்குதுன்னா உடனே கிடைக்குது. இன்னும் அநேக ஜபங்களை நாம் செய்துகிட்டு இருக்கிறேன், தாமதம் இருக்குது, ஆனா இதுக்கு உடனே கொடுக்கிறார் பதில். அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? தேவ சித்தம், அவருடைய மனநிலைப்படி நம்ம கேட்கும் பொழுது, அவருடைய விருப்பத்தின்படி நம்ம கேட்கிற பொழுது அதை கட்டாயம் நமக்கு தந்து நம்மை குணமாக்கி நம்ம சாட்சியா நிறுத்துகிறார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையோடு கூட ஆண்டவரிடத்துல நம்ம கேட்டுக்கொள்வோம். காதுள்ளவன் கேட்க கடவுன்னு சொன்னாரே, காது எல்லாருக்கும் இருக்குது. ஏன் அப்படி இயேசு கிறிஸ்து சொன்னாரு? அந்த காதை வீணான சிந்தனைகளுக்கு செவிசாய்க்காமல் நன்மைக்கு ஏதுவாய் கிறிஸ்துவுக்கு பிரியமான காரியங்களை நீங்க கேட்டு நீங்க விருத்த சேதனம் அடையுங்க, உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்க. அதுக்குதான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்வார், காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் காதை உண்டாக்கினவர் ஏன் இந்த வார்த்தையை சொல்லி கேட்கிறாருன்னா நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதை புரிந்து கொள்ளணும்.
அதே போல எவனும் கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். எந்த விதமா கேட்கணும்? நான் வானத்துல சிலம்பம் பண்ணுவது போல அலுப்பாமல் அவருக்கு பிரியமானபடி அவருடைய சித்தத்தின்படி முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இது வேணும், உமக்கு சித்தமானால் எனக்கு இது தாரும் அப்படின்னு அவர் விருப்பத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கிற போது நிச்சயமாக நமக்கு செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.